வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். mokshapatham ரீடிங் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கடைசி ராசி வந்துட்டோம், மீன ராசி. மீன ராசிக்கு 2024 வந்து எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கும், அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும், என்ன கைடன்ஸ் வந்து mokshapatham போர்டு கொடுக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஸோ மீன ராசிக்கு 2024 எப்படி இருக்கும்? ஓகே, மீனராசிக்கு வந்து 2024 ஒரு மாதிரி பேலன்ஸ்டான ஸ்டேட்டுக்கு மைண்டு போகும். பேலன்ஸ்டான ஸ்டேட்டுக்கு மைண்டு போகும் அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு விஷயத்த வந்து நீங்க லைஃப்ல இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் ஆக்சுவலா அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. லைஃப்ல வேற விஷயங்கள் இருக்கு, அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து பிரபஞ்சம் வந்து ஏற்படுத்தும். டிவைன் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து 2024 உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால என்னன்னா, 2024 பொறுத்த வரைக்கும் நீங்க லைஃப்பை, மைண்ட், பாடி, சோலை வந்து பேலன்ஸ் பண்றது எப்படி அப்படின்றத வந்து லேர்ன் பண்ணுவீங்க 2024 பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெட்டீரியல் திங் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணவரவு இருக்கும், நீங்க பயப்பட வேணாம். ஸோ ஒர்க் ரிலேட்டடாக கொஞ்சம் நெகட்டிவாக காமிக்குது, இருந்தாலும் வந்து உங்களுக்கு பண வரவு இருக்கும். தேவையான பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். உங்களோட எக்ஸ்பென்சஸ்க்கு தேவையான பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். யார் எப்படியாவது ஒரு வகையில வரும். ஸோ சாட்டிஸ்ஃபை பண்ணும், உங்களுடைய மெட்டீரியல் நீட்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஸோ அதனால வந்து பிரச்சனை இல்லை. மற்றபடி சொத்து பத்து வாங்குவீங்களா இப்படிலாம் கேட்டிங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸும் 2024 இருக்கு. ஏன் எப்படிலாம் கேட்காதீங்க, அது வந்து அமையும். ஸோ அதனால வந்து நீங்க அதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்து வந்து உங்களோட டேலண்ட்டு, கம்யூனிகேஷன் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபீல்டு, ஒரு கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு டீச்சிங் ஃபீல்டு எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஒரு கவுன்சிலிங் ஃபீல்டோ, இல்லை வந்து ஒரு பொலிட்டிஷியனாகவும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் டேலண்ட் லெவல் வந்து சொசைட்டியில் வந்து அதிகமாக வெளிப்பாடாகும். மற்றவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி காமிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. 2024 பொறுத்த வரைக்கும் உங்களோட இன்ட்யூஷன், ஆழ்மனசு என்ன சொல்லுதோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஆழ்மனது சொல்றதுக்கும் நம்மளுடைய மேல் மனது சொல்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். மேல் மனது வந்து பாத்தீங்கன்னா சொல்றது வந்து நமக்கு ஒரு பயமூட்டக்கூடிய தன்மையாகும். அந்த வாய்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸா இருக்கும். ஆனா ஆழ்மனதுல, அதாவது இன்னர் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இன்னர் வாய்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது வந்து நமக்கு நல்லதுதான் நினைக்கும், நல்ல விஷயங்கள் தான் சொல்லும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க மைண்ட்ல இருந்து வர்றது ஈகோ வாய்ஸா இல்லை இன்னர் வாய்ஸான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இன்னர் வாய்ஸ், பாசிட்டிவான இன்னர் வாய்ஸ் சொல்றதை வந்து நீங்க கேளுங்க 2024 பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஆன்மீக தலங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு போறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நிறைய 2024 உங்களுக்கு இருக்கும். விசிட் பண்றது, புது புது கோவிலை வந்து விசிட் பண்ணுவீங்க. ஈவன் கனவுல கூட உங்களுக்கு வந்து அந்த மாதிரி காமிக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் 2024 நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எதிரிகள் அப்படின்னு இருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து படிப்படியா வந்து இப்ப குறைஞ்சிரும். 2024 பொறுத்த வரைக்கும் அந்த எதிரிகளுடைய தொல்லைகள், இது வரைக்கும் இருந்த அந்த லீகல் இஷ்யூஸ் எதாவது இருந்துச்சுனாலும் அது வந்து செட்டில் டவுன் ஆயிடும் 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? பட் இருந்தாலும் வந்து பண விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. புது புது இஷ்யூஸ்ல வந்து மாட்டிக்க வைக்கும். ஸோ அந்த மாதிரி மாட்டிக்காம கொஞ்சம் பணம் ஹேண்டில் பண்றது வந்து நீங்க கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பார்ட்னர்ஷிப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரோட் சக்ரா ரிலேட்டட் திங்ஸ் வந்திருக்கு. அப்படின்னா என்னன்னா பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். பார்ட்னருக்கு உங்களுக்கு எப்படி ப்ராப்ளம் ஆரம்பிக்கும்னா பேச்சுனால தான் ப்ராப்ளம் ஆரம்பிக்கும். நீங்க ஒன்று சொல்ல அவங்க தப்பா புரிஞ்சிக்க இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால பேசுறதை வந்து நிதானிச்சு பேசுங்க. ஈவன் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபேமிலியில ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், கொஞ்சம் பேசுறதை வந்து யோசிச்சு பேசுங்க. டக்குன்னு வந்து சூடான வார்த்தைகள் வந்து வாயில வந்து வந்துரும், உங்களே அறியாம வந்துரும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாலே நீங்க வந்து உங்க சைலண்ட் பண்ணிக்கணும், நிதானம் ஆயிக்கணும். அப்படியே அந்த இடத்துல பேசக்கூடாது, ஃபர்தரா பேசக்கூடாது. ஏன்னா ஃபர்தரா பேசும்பொழுது இப்போ பீரியட் ஆஃப் டைம்ல வார்த்தைகள் வந்து ரொம்ப கடுமையா வரும். ஸோ ஒன்ஸ் கொட்டிட்டா அதை திருப்பி நம்ம வந்து அள்ள முடியாது இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள்ல வந்து நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸ்பெஷலி சுற்றத்தார்கள், க்ளோஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட நீங்க பேசும்பொழுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து கிரியேட்டிவிட்டி லெவல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதையோ திங்க் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தோணும். இந்த கிரியேட்டிவிட்டியை வந்து நீங்க பாசிட்டிவா கொண்டு போங்க. பாசிட்டிவா கொண்டு போகணும்னா இப்ப அதை வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதையே நீங்க வந்து நெகட்டிவா விட்டுட்டீங்கன்னா ஓவர் திங்கர் ஆயிருவீங்க. அப்புறம் தேவையில்லாத இமேஜினேஷன் மைண்டா வரும். ஸோ அதை வந்து பாசிட்டிவா வந்து ஃபோக்கஸ் பண்றது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லி காமிக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து வேலையை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லும் போது பண வரவு இருக்கும், பட் ஆனால் வேலையில ப்ராப்ளம் இருக்கு. அது எப்படி வேலையில ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றீங்க, பண வரவு வரும்னு நீங்க கேட்கலாம். வேலையில என்ன மாதிரியான இஷ்யூஸ்னா, சில பேருக்கு வந்து ஜாப் போகலாம், ஜாப் இல்லாம இருக்கலாம். சில பேர் வந்து நியூ ஜாபுக்கு போகலாம்.
இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த ஜாப் பிடிக்காம போகலாம் சில பேருக்கு. ஏன்னா இந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து அவங்களுக்கு அதிகமாக கிரியேட்டிவிட்டி ரிலேட்டடாக இருக்கிறதுனால அவங்க பேஷனை ஃபாலோ பண்ண விரும்புவாங்க. மனசுக்கு பிடிச்சமான ஜாப்ஸை வந்து ஃபாலோ பண்ண விரும்புவாங்க. ஸோ கேரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு பிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும். நெகட்டிவிட்டினா என்னன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும் ஜாபை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஒரு இதுல இருந்து இன்னொரு இதுக்கு வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ், ஒரு இதுல இருந்து இன்னொரு வெஞ்சர்ஸ்க்கு மூவ் ஆகுறது, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, இல்லை பிஸ்னஸ்ல கிரியேட்டிவிட்டி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃப்ரம் the ஸ்கிராச்லேருந்து பில்ட் பண்ற மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு கைடன்ஸா என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரியரை பொறுத்த வரைக்கும் கர்மா. கர்மா வந்துச்சுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நல்லது பண்ணீங்கன்னா நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணீங்கன்னா கெட்டது கிடைக்கும். ஸோ நீங்க என்ன போடுறீங்களோ அது திருப்பி வரும் கேரியர் லைஃப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த பீரியட் ஆஃப் டைம் 2024 நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நேர்மையான வழியை சூஸ் பண்ணுங்க, ஷார்ட்கட்ல வந்து மணி ஏர்னிங்க்கு போகாதீங்க. ஸோ அதெல்லாம் நெகட்டிவா முடியும். ஏன்னா கர்மா வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப பார்த்து தான் நீங்க சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பண விரயங்கள் வந்து நிறைய ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப மற்ற ராசியில சொன்ன மாதிரி ஒரு பொருள் வாங்குறதுனால பண விரயம் ஆகுமானா அப்படி கிடையாது. நீங்க பிளான் பண்ணி செய்யற ஒரு விஷயத்திலே வந்து சம்டைம்ஸ் பண விரயம் ஆகும். அதனால வந்து எப்பயுமே நீங்க டிசைட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க. ஒரு 2-3 பேர்கிட்ட உங்களுக்கு உண்மையிலே நல்லது நினைக்கிற ஒரு 2-3 பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு நீங்க அந்த விஷயத்தை தொடங்குங்க. இந்த பீரியட் ஆஃப் டைம்ல மோஸ்ட்லி வந்து இப்ப ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க வைக்கிறீங்கன்னா உங்க நேம்ல பண்ணாம வேற ஏதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ் நேம்ல பண்றது பெட்டர். லேட்டரா வந்து கூட நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். 2024 பொறுத்த வரைக்கும் சொல்றேன். மற்றபடி வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குமான்னு கேட்டீங்கன்னா சான்சஸ் இருக்கு. மேரேஜ்க்கு பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து நீங்க ஜூனுக்கு முன்னாடி மே ஜூன் இந்த பீரியட் ஆஃப் டைம்ல வந்து பண்ணிடுறது பெட்டர். செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி காமிக்குது. ஓகேங்களா? ஸோ ஓவராலா வந்து மீனம் ராசிக்கு வந்து ஒரு நியூட்ரலான இயரா வந்து 2024 இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிப்பீங்க. உங்களோட கிரியேட்டிவிட்டிஸ் அதிகமாகும். நான் சொன்ன மாதிரி லைஃப்ல இது வரைக்கும் ஒரு விஷயம் வந்து தேவைன்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ வந்து அது தேவையில்லைப்பா, லைஃபுக்கு வந்து வேற ஏதோ ஒரு விஷயம் தேவை அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் வரும். ஒரு டீஅட்டாச்மெண்ட் வரும் லைஃப்ல. இந்த பீரியட் ஆஃப் டைம் 2024 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீஅட்டாச்மெண்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் என் வீடியோ பார்க்கறது ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.